இப்போ நீங்கள் சொல்கிற ஸ்கோப் பண்ணி பார்த்தீங்கன்னா விஜய் தான் ஒரே ஆப்ஷன்.
வேற ஆப்ஷன் இல்ல ராமதாஸ்
வேற ஆப்ஷனே இல்லை, விஜய் தான் ஒரே ஆப்ஷன். நீ அன்புமணி அங்கே போனால் நான் இங்கே போகிறேன் அப்படின்ட்டு இதை புரிஞ்சுட்டு தான் யார் விஜய் வந்து இது நம்ம தற்கூரி அப்படிங்கிறதுக்கெல்லாம் நம்ம போகலை. ஒரு பத்திரிகையாளரை நம்ம பார்க்குறோம், அவர் ஒரு கட்சி வச்சு நடத்துகிறாரு. அந்த இதில் அவரும் யோசிச்சுப்பாருல்ல, சரி நம்ம இவங்களை கூப்பிடல போட்டு பார்ப்போமே அப்படிங்கிறது தான்.
வட தமிழகத்துல ஒரு கணிசமான செல்வாக்கு இருக்குல்ல சார் ராமதாஸ்
நிச்சயமா ஒரு பதிமூணு மாவட்டங்களில் அங்கே பா பாண்டிச்சேரியிலேருந்து ஆரம்பிச்சு மரக்காணத்துலேருந்து ஆரம்பிச்சிங்கன்னா திரு அப்படியே வந்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு மாவட்டங்கள் பதிமூணு மாவட்டங்கள் அவங்களுக்கு கணிசமான செல்வாக்கு இருக்குது, ஓட்டு இருக்குது. சில ஓட்டுகள் சில இதில் வந்து அவங்க ரெண்டாவது இடத்துக்கு வர வைக்கிறதுக்கு கூட தகுதி இருக்குது. அந்த மாதிரி தனிப்பட்ட நம்ம இப்போ வந்து உதாரணத்துக்கு இப்போ தருமபுரி மாவட்டத்தில் எடுத்திங்கன்னா கணிசமான ஓட்டு வச்சுக்கிறாங்க. அப்படி ஒரு சூழ்நிலையில் பதிமூணு மாவட்டங்களை செல்வாக்கு இருக்குது, ஏன் விடணும் அப்படிங்கிறத யோசிப்பாங்க. இப்போ வந்து ஒன்றா பிஜேபி வந்து ரெண்டு பேர்த்தையும் சேர்த்துறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. அந்த ஒரு கட்சி மட்டும் மட்டும்தான் முடியும் ரெண்டு பேரும் சேர்த்துறதுக்கு, மற்றபடி ஒரு சான்ஸே இல்லை. இப்போ வந்து பயங்கரமாக மன்னிப்பு கேட்டு பெத்த மகந்தாயா கால் விழுந்து மன்னிப்பு கேட்டு நீ கட்சியில் சேர்ந்துக்கையா, உனக்கு அதே பதவி கொடுக்குறேன் அப்படிங்கிற வாய்ப்பு இருக்குது.